இந்த மொழிப்போர் தியாகிகளான நடராஜன் அவர்கள்தான் ஜனவரி மாதத்தில் முதல் உயிர் இழந்தார். அடுத்தது தாளமுத்துனுடைய பெயரும் மொழிப்போரியர்களுடைய பெயர்களும் இடம்பெற வேண்டும். சின்னலா தமிழறிஞர்கள் கூற்றின் பிரகாரம் அதில் எழுத்து பிழை இருக்கிறது. இன்று மாலைக்குள் தமிழ்நாடு அரசினுடைய செய்தி பிரிவு துறை எந்த இடங்களெல்லாம் எழுத்து பிழைகள் இருக்கிறதோ அது உடனடியாக மாற்றப்பட வேண்டும். தொடர்ந்து ஒன்றிய அரசுகள் இந்திய இந்த மண்ணில் கட்டாயமாக திணிக்க முற்பட்ட போது மாவீரர்களை வணங்குகின்ற ஒரு முக்கியமான இடத்தில் இது போன்ற கவனக்குறைவோடு நடந்து கொள்ளக்கூடாது. துறையின் அதிகாரிகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உலக தமிழினம் தெரிந்து கொள்வதற்காக தமிழக அரசு அவர்களுக்கும் அந்த மூலக்கோத்தரத்தில் மணிமண்டபங்கள் அமைத்து அவருடைய திருவுருவச் சிலைகளை திறந்து தமிழ் மொழிக்காகவே தன் உயிர் தந்திட்ட ஒரு இனம் என்றால் அது நம்முடைய தமிழ் இனம். உயிர் தியாகம் செய்த தம்பி அவருக்காக தொடர்ந்து நான் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் தந்திருக்கிறேன். காவேரி செல்வன் என்கிற ஒரு பட்டத்தை தந்து
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மொழி போர் ஈகியருக்கு, மொழி போர் ஈகியருக்கு, மொழி போர் ஈகியருக்கு, மொழி போர் ஈகியருக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம், வீர வணக்கம் செலுத்துகிறோம், வீர வணக்கம் செலுத்துகிறோம், வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
உயிர் இழந்த தோழர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நடராசன் தாளமுத்துவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீண் போகாது, வீண் போகாது, வீண் போகாது, வீண் போகாது. உங்களின் தியாகம் வீண் போகாது, உங்களின் தியாகம் வீண் போகாது. முறியடிப்போம், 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 முறியடிப்போம். இந்தி சம்ஸ்கிருத ஆதிக்கத்தை, இந்தி சமஸ்கிருத ஆதிக்கத்தை முறியடிப்போம், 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 முறியடிப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். முப்பத்தெட்டு மொழிப்போரில் முப்பத்தெட்டு மொழிப்போரில் உயிர் இழந்த தோழர்களுக்கு, உயிர் இழந்த தோழர்களுக்கு நடராசன் தாளமுத்துவுக்கு, நடராசன் தாளமுத்துக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வேங்கைகளான நடராசன் தாளமுத்து அவர்களுக்கு தமிழ் உரிமை கூட்டமைப்பின் சார்பாக அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் புலவர் ரத்தினவேல் அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் இங்கு பல்வேறு தமிழ் அமைப்புகள், இயக்கங்கள், தமிழ் அறிஞர்கள் கூட்டமைப்பு உள்ளிட்ட அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்முடைய உயிரினும் மேலான தமிழ்மொழி காக்க தன் தேக்குமர உடல்களை தீக்கரையாக்கி உயிர் தியாகம் செய்திட்ட மொழிப்போர் வீர வேங்கைகளுக்கு இங்கு வீரவணக்கம் செலுத்துகிறோம். இந்த மொழிப்போர் ஈகர்களுக்கு தொடர்ந்து தமிழ் அறிஞர்கள், தமிழ் கூட்டமைப்பினர், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், நான் தமிழக சட்டமன்றத்தில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு வைத்த வேண்டுகோள் என்று பல தரப்பட்ட தமிழறிஞர்களுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு சுமார் மூன்று கோடி ரூபாய் செலவில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த மொழிப்போர் ஈகர்களுக்கான மணிமண்டபம் இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறார். அதற்காக நான் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் தமிழக அரசுக்கும் நன்றி சொல்லுகிறேன். அதே வேளையில் இந்த மொழிப்போர் தியாகிகளான நடராஜன் அவர்கள்தான் ஜனவரி மாதத்தில் முதல் உயிர் இழந்தார். அந்த பெயரினுடைய அந்த முன்வரிசை பட்டியலில் அவரும், அடுத்தது தாளமுத்தனுடைய பெயரும், அதை ஒட்டி பல்வேறு மொழிப்போரியர்களுடைய பெயர்களும் இடம்பெற வேண்டும். அது முறையாக இடம்பெறவில்லை என்பதை தமிழக அரசினுடைய செய்தி பிரிவுக்கு சுட்டி காட்டுகிறோம். அதுபோன்று தாளமுத்து என்கிற இந்த பெயர் பலகை முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைக்கிற இதில் சின்ன லா தமிழறிஞர்கள் கூற்றின் பிரகாரம் அதில் எழுத்து பிழை இருக்கிறது. இன்று மாலைக்குள் தமிழ்நாடு அரசினுடைய செய்தி பிரிவு துறை உடனடியாக தமிழர்களுடைய கருத்தை ஆய்ந்து எந்த இடங்களெல்லாம் எழுத்து பிழைகள் இருக்கிறதோ அது உடனடியாக மாற்றப்பட வேண்டும். இதுபோன்ற வரலாற்று சிறப்புமிக்க போராளிகளுக்கு மணிமண்டபம் அமைத்து திறக்கின்ற போது தமிழ் அறிஞர்களோடு அந்த வரிசை பட்டியலை கேட்டிருக்க வேண்டும். இது போன்ற எழுத்துப்பிழை வராத வண்ணம் அந்த எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்க வேண்டும். இதெல்லாம் சிறிய தவறுகள் என்றாலும் கூட தமிழ் மொழிக்காகவே தன்னுயிர் தந்திட்ட ஒரு இனம் என்றால் அது நம்முடைய தமிழ் இனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலும் சரி, தொடர்ந்து ஒன்றிய அரசுகள் எந்த அரசுகள் ஆண்ட போதும் இந்தியை இந்த மண்ணில் கட்டாயமாக திணிக்க முற்பட்ட போது கிளர்த்தெழுந்து வீதிக்கு வந்து தன்னுயிர் தந்திட்ட மாவீரர்களை வணங்குகின்ற ஒரு முக்கியமான இடத்தில் இது போன்ற கவனக்குறைவோடு நடந்து கொள்ளக்கூடாது. அப்படி கவனக்குறைவோடு நடந்து கொண்ட இந்த துறையின் அதிகாரிகளை இந்த தமிழ் உரிமை கூட்டமைப்பின் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதுபோன்று ஈழத்தில் நடந்த மாபெரும் இனப்படுகொலைக்காக தன்னுயிர் தந்திட்ட மாவீரன் முத்துக்குமார் உள்ளிட்ட சுமார் முருகதாஸ் உள்ளிட்ட தமிழ் உறவுகள் புலத்திலும் தாய் நிலத்திலும் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். அவர்களை அடுத்த தலைமுறை தெரிந்து கொள்வதற்கும் அவருடைய ஈகத்தை, அவருடைய அந்த மிக பெரிய அர்ப்பணிப்பை உலகத் தமிழினம் தெரிந்து கொள்வதற்காக தமிழக அரசு அவர்களுக்கும் அந்த மூலக்கோத்தரத்தில் மணிமண்டபங்கள் அமைத்து அவருடைய திருவுருவச் சிலைகளை திறந்து நாளைய தலைமுறை எங்கள் மண்ணுக்காக, எங்கள் மொழிக்காக, எங்கள் இனம்காக, எங்கள் இனத்தின் தொப்புள் கொடி உறவுகளின் உயிர்காக்க செய்த தியாகத்தை போற்றுகின்ற வகையில் அதற்குரிய ஏற்பாடுகளையும் மணிமண்டபங்களையும் சிலைகளையும் அமைக்க வேண்டும் என்று இந்த நாளில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை நான் வேண்டுகிறேன். அதேபோன்று காவேரி ஆற்று நீர் சிக்கலுக்காக உயிர் தியாகம் செய்த தம்பி, அவருக்காக தொடர்ந்து நான் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் தந்திருக்கிறேன். அவருக்கு காவேரி செல்வன் என்கிற ஒரு பட்டத்தை தந்து தமிழ்நாடு அரசு சிறப்பு செய்ய வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறேன். அவருடைய தாய் தொடர்ச்சியாக இது குறித்து முதலமைச்சர் அவர்களையும் வலியுறுத்தி வந்திருக்கிறார். ஆக என்னுடைய தலைமையிலான தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு, தமிழர் உரிமை கூட்டமைப்பு பல்வேறு தமிழ் மொழி இனம் காக்க களத்தில் நின்று போராடுகின்ற இங்கே கூடியிருக்கிற தமிழ் அறிஞர்களின் சார்பாக தமிழ்நாடு அரசுக்கும் இந்த கோரிக்கைகளை முன்வைத்து எமது மொழிப்போர் ஈகையர்களுக்கு எம் தமிழ் மக்களின் சார்பாக, உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழ் மக்களின் சார்பாக எமது வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.